மகாகவி பாரதி அவருடைய நினைவு நூற்றாண்டு துவக்க விழா முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக புதுச்சேரியைச் சேர்ந்த இந்த எழுத்தாளர் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சருடைய பாராளுமன்ற செயலாளர், முன்னாள் கல்வி அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்களே, தலைமை உரையாற்றிய மரியாதைக்குரிய வீர ஹரிகிருஷ்ணன் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய மரியாதைக்குரிய முனைவர் பக்தவச்சல பாரதி அவர்களே, மரியாதைக்குரிய எழுத்தாளர் களப்பிரன் அவர்களே, நோக்க உரையாற்றிய மரியாதைக்குரிய ராமச்சந்திரன் அவர்களே, பாரதி நினைவுகளை போற்றுகின்ற வகையில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்ற மரியாதைக்குரிய எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, மரியாதைக்குரிய அம்மையார் ரோகிணி அவர்களே, மரியாதைக்குரிய எழுத்தாளர் ஆதவன் தீட்சண்யா அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய கலியமூர்த்தி அவர்களே, மரியாதைக்குரிய அம்மையார் உமா அமர்நாத் அவர்களே, மரியாதைக்குரிய கோவிந்தராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய சுப்பிரமணியம் அவர்களே, மரியாதைக்குரிய லெனின் பாரதி அவர்களே, இங்கே திரளாக வந்திருக்கின்ற முற்போக்கு எழுத்தாளர் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தினுடைய உறுப்பினர்களே, பெரியவர்களே, நண்பர்களே, நான் கொஞ்ச நேரம் நீங்க பேசுறதெல்லாம் கேட்கும் பொழுது இந்த நாட்டில் தனி மனித சுதந்திரம் எந்த அளவில் படிப்படியாக நசுக்கப்படுகிறது என்பதை என்னால் உணர முடியும். பாரதியாருடைய விழாவை நாம் கொண்டாடுகின்ற நேரத்தில் மகாகவி பாரதி அவர்கள் உலகமா கவி என்ற பட்டம் பெறுவதற்கு காரணம் அவர் ஒரு புரட்சியாளர், சிந்தனையாளர், சமூக நீதி காவலர், குறிப்பாக இந்த மத கோட்பாடுகளை எல்லாம் மறந்து மனித நேயத்தை கடைபிடித்தவர். அது மட்டுமல்ல, அவருடைய பாட்டுகளிலே நீங்கள் பார்த்தால் மகாகவி பாரதியுடைய பாட்டுகள் எல்லாம் சுதந்திர கனல் தெரிக்கும்.
அவர் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்வதற்கு காரணம், மகாகவி பாரதி அவர்கள் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அப்பொழுதே பாடினார். இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது என்று அவர் ஒரு கனவு கண்டுகொண்டு அதை பாடினார். அதற்கு பிறகு நாமெல்லாம், நான்லாம் அப்ப பிறக்கல, அப்படி இருந்தாலும் கூட நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் அதை நனவாக்கி இருக்கிறார்கள். இந்த இரண்டு பேர்கள் குறிப்பாக புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்தவர்கள் மகாகவி பாரதி அவர்களும் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களும். அது நம்முடைய புதுச்சேரி மண்ணுக்கு பெருமை. இந்த பாரதியாரை பற்றி அதிகமாக சொல்றதை விட, ஆனால் பாரதியாருடைய கருத்துக்கள், எண்ணங்கள் இன்று நாட்டிலே கடைபிடிக்கப்படுகிறதா என்ற கேள்வி மிகப்பெரிய அளவிலே மக்கள் மத்தியில் இருக்கிறது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்றைய தினம் பாரதியாருடைய கவிதைகளை அவர் படித்தார். நமக்கெல்லாம் பெருமை. ஒரு புறத்துல நம்முடைய தமிழ் கவிஞருடைய கவிதையை இந்த நாட்டினுடைய பிரதமர் படித்தார் என்பது ஒரு பக்கம் பெருமையா இருந்தாலும், இன்னொரு புறம் அதை அவர் கடைபிடித்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணம் நமக்கு. கண்டிப்பா அவர் கடைபிடிச்சார்னா ஒரு நல்ல பிரதமரா இருக்கலாம். ஆனா அவர் திருந்த மாட்டார். அதற்கு காரணம், சர்வாதிகாரிகளை யாரும் திருத்த முடியாது. இந்த நாட்டுல சர்வாதிகாரிகளை யாரும் திருத்த முடியாது.
யாரையோ குறிப்பா சொல்றீங்க போல இருக்கு.
நீங்க நரேந்திர மோடிக்கு மறுவருன்னு நினைக்கிறேன். குறிப்பா பாரதியாருடைய எண்ணங்கள், கருத்துக்கள் எல்லாம் புரட்சிகரமானவை. ஒரு வேலையை நரேந்திர மோடி நல்லா செஞ்சிருக்கார். குறிப்பா மிதவாதிகளான காங்கிரஸ்காரர்களையும் புரட்சியாளர்களான கம்யூனிஸ்ட்காரர்களையும் ஒருங்கிணைச்சிருக்கார். ஏன்னு சொன்னா காலத்தின் கட்டாயம். இன்று நாம் எல்லாம் ஒருங்கிணைந்தால்தான் இந்த மதவாத சக்திகளை, பிரிவினவாத சக்திகளை, நாட்டை பிரிக்கிறவர்களை விரட்ட முடியும். அப்பதான் செய்ய முடியும், இல்லைன்னா முடியாது. இதற்காக இப்ப சொன்னாங்க, அம்மையார் பேசும்போது சொன்னாங்க, இன்னொரு சுதந்திர போராட்டத்துக்கு நாம் தயாரா இருக்கணும்னு சொல்லி. அந்த காலம் இப்ப நெருங்கிட்டு இருக்கு நம்ம கிட்ட. நாம் இன்னொரு போராட்டத்தை நடத்தாமல் இந்த சக்திகளை எல்லாம் நாம் ஒழிக்க முடியாது. அதுக்கு காரணம் நான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க பிரதமரை விமர்சனம் பண்ணாலோ, பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் பண்ணாலோ, நீங்க பாகிஸ்தான் ஏஜென்ட்.
அடுத்து இல்லைன்னா சீனாவுடைய ஏஜென்ட். இப்ப ரெண்டு தயாரா வச்சுக்கிறாங்க. இப்ப விவசாயிகள் போராட்டம் நடத்துறாங்க பாருங்க, அவங்க இப்ப வந்து பாகிஸ்தான் ஏஜென்ட் ஆயிட்டாங்க, ஊடிட்டாங்க பாகிஸ்தான் உள்ள. இப்படி நம்முடைய போராட்டங்களை இந்த உணர்ச்சி பூர்வமாக நாம் கொண்டு வருகின்ற அந்த எழுச்சிகளை எல்லாம் கொச்சப்படுத்துகின்ற வகையில செயல்பட்டு வருகிறார்கள். இது திட்டமிட்டு செயல்படுறாங்க. நீங்க பாருங்க, 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல். நான் அரசியல் பேசக்கூடாது, ஆனா சில சொல்லி ஆகணும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் எல்லாம் வந்து மக்களுடைய உணர்வுகளை அதாவது பிரதிபலிக்கின்ற எழுத்தாளர்கள். உங்ககிட்ட சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. 2019ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் சாதனை வச்சு யாராவது ஓட்டு கேட்டாங்களா பாரதிய ஜனதா கட்சி? புல்வாமா தான். புல்வாமா வச்சு ஓட்டு கேட்டாங்க, இமயமலையில போய் உட்கார்ந்தாங்க. இதற்கு நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, மக்களுக்கு தேசப்பற்று உண்டு. இந்த நாட்டுடைய ஒற்றுமைக்காக அவர்கள் எந்த தியாகத்தையும் செய்வதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அதை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். அதை பயன்படுத்தி சர்வாதிகார ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது மத்தியில். நாங்கள் எல்லாம் இதுக்கெல்லாம் பயப்படுத்தல. இந்த கிரண்பேடி அம்மையாரே சமாளிக்கும் போது நரேந்திர மோடி யாரு? எதற்கு நான் இதை சொல்றேன்னு சொன்னா, இந்த நாட்டுல ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது. பேச்சுரிமை இல்லை, எழுத்துரிமை இல்லை, தனி மனித சுதந்திரம் இல்லை. இந்த சூழ்நிலையில உங்களை போன்ற சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள் முன்னே வந்து இதை கையில் எடுத்து செய்யறது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னு சொன்னா, அரசியல் கட்சிகள் என்று சொன்னால் அவருடைய எல்லையை பொறுத்தவரையில சிலர் சந்தேகிக்கிறார், உள்நோக்கம் இருப்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் உங்களை பொறுத்தவரையில இந்த நாட்டு மக்கள் முக்கியம். இந்த நாட்டிற்காக நாம் எதையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று உங்களுடைய செயல்பாடு இருக்கின்ற காரணத்தால் மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைப்பார். அதை தான் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். குறிப்பா இந்த எங்க மாநிலத்தை பொறுத்த, புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு கொண்டு வருகின்ற எந்த திட்டங்களாக இருந்தாலும் சரி, மக்கள் விரோத சட்டங்களாக இருந்தாலும் சரி, முதல் முதல் எதிர்க்கிற முதலமைச்சர் நான் தான். புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரும் பொழுது, மத்திய அரசு கொண்டு வரும் பொழுது அந்த வரையறை கொண்டு வந்தாங்க. அப்ப எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் கமலக்கண்ணன் அவர்கள் கல்வி அமைச்சர் மாநாட்டில் எழுந்து இந்த கல்விக் கொள்கை எங்களுக்கு ஏற்புடையதல்லன்னு சொன்ன மாநிலம் புதுச்சேரி மாநிலம். ஆனா தமிழகத்துல தலையாடினாங்க. ஆனா ஒரு கூட்டத்துக்கு வரவே இல்லை, தமிழ்நாட்டு கல்வி அமைச்சர் வரவே இல்லை, அந்த கூட்டத்துக்கு வரல.
தலையை எங்கிருந்து ஆட்டினா என்னன்னு ஆட்டு.
அவங்க நினைச்சுவாங்க நம்ம தமிழ்நாட்டிலே ஆட்டினாவே அங்க மீட்டிங்ல ஆட்டின மாதிரி நினைச்சுவாங்க. அது மட்டும் இல்ல, நாங்க அது மாதிரி நான் வந்து முதலமைச்சர் என்ற முறையில இந்த 3 சட்டங்களையும் புதுச்சேரி மாநிலத்தில் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று நான் எழுதின கடிதம் பிரதமருக்கு. ஆனா பிரதமருக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. முதலமைச்சர் கடிதம் எழுதினா அது அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு பதிலே சொல்ல மாட்டாங்க. ஆனா நான் மத்திய அமைச்சரா இருந்தேன், யார் கடிதம் எழுதினாலும் அவர்களுக்கு பதில் சொல்லுவோம். மரியாதைக்குரிய டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது அந்த கலாச்சாரம் உண்டு. ஆனா இப்பொழுது அது இல்லை. அவருக்கு எது ஏற்புடையதில்லையோ அதற்கு பதில் சொல்ல மாட்டார். அது மட்டும் இல்ல, இந்த விவசாய கொள்கையை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுடைய விவசாய கொள்கை இது சம்பந்தமா நான் பிரதமருக்கு கடிதம் எழுதி இது மாநில அரசுடைய அதிகாரத்தில் வருகிறது, ஆகவே இந்த 3 சட்டங்களையும் நீங்க திரும்ப பெற வேண்டும் என்று பிரதமருக்கு கடிதம் எழுதி. அதுக்கு பிரதமருக்கு வந்து பதில் வரல. ஆனா இப்ப நிறைய பேசுறாரு பிரதமர், இந்த 3 சட்டங்களுக்கு விவசாயிகளுக்கு நன்மை பயக்கின்றவை, ஆகவே இந்த மாநில அரசுகள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், விவசாயிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தினமும் தொலைக்காட்சியில பேசுறார். இப்பொழுதுதான் மத்திய அரசுக்கு ஒரு அடி விழுந்திருக்கிறது. விவசாயிகள் கோடிக்கணக்கான பேர் டெல்லி எல்லையிலே வந்து போராட்டம் நடத்தும் பொழுது அது உணர்வு பூர்வமான போராட்டம் என்பதை உணர்ந்து கொண்டு மத்திய அரசு கொஞ்சம் ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. குறிப்பா விவசாயிகளை யார் பகைத்துக் கொண்டாலும் அவர்களுக்கு முடிவு அதிலிருந்து தான் ஆரம்பிக்கும். இந்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அவருடைய போராட்டம் வந்து நியாயமானது மட்டுமல்ல, அது விவசாயிகளுடைய உரிமை. குறிப்பா கார்பரேட் கம்பெனிகளுக்கு விவசாயத்தை அடகு வைக்கின்ற வேலையை நரேந்திர மோடி அரசு பார்த்துக் கொண்டிருக்கிறது. அதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார். இப்ப சொன்னாங்க பாருங்க, எதை எடுத்தாலும் பிரைவேடைசேஷன். புதுச்சேரியில மின்துறையினுடைய விநியோகம், மின்சார விநியோகம், அதை தனியார் மயமாக்கு. அது மட்டும் இல்ல, எதா இருந்தாலும் தனியார் மயன்றதுதான் வந்து மத்திய அரசுடைய கொள்கையா இருக்கு. இதன் மூலமாக எவ்வளவு கோடிக்கணக்கான பேர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இது தனியார் முதலாளிகளுக்கு இது எந்த அளவிற்கு சாதகமாக இருக்கிறது என்பதை அவர்கள் தெரிந்தே செய்கிறார்கள். அதற்கு முக்கியமான காரணம் அந்த கார்பரேட் கம்பெனிகள் அவர்கள் பக்கத்தில் இருக்கிறார், அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார். இப்பொழுது விவசாயிகளை பொறுத்தவரையிலே அவர்கள் நடத்துகிற போராட்டத்திற்கு பிரதமர் அவர் தினமும் பேசுவது மட்டுமல்ல, அமைச்சர்கள் பேச்சுவார்த்தைக்கு அவர்களை அழைக்கிறார்கள். நான் நம்முடைய விவசாயிகளுக்கு என்னுடைய இருகரம் கூப்பி அவர்களை வணங்குவதற்கு முக்கியமான காரணம், அந்த சட்டங்களை நீங்கள் திரும்ப பெற வேண்டும், இல்லை என்றால் உங்களிடம் பேச்சுவார்த்தை இல்லை என்று அவர்கள் சொன்னார்கள். அதுதான் விவசாயியுடைய மன உறுதி. அதை நாம் பாராட்ட வேண்டும். இன்றைய தினம் கூட அங்க இருக்கிற 1.5 கோடி பேருக்கு இல்லாம இன்னும் 50,000 பேர் வராங்க பஞ்சாப்ல இருந்து, ஹரியானாவில இருந்து. ஆனா தென் மாநிலங்களில் விழிப்புணர்வு இல்லை. ஆனா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நானும் ஒரு விவசாயி தான், இந்த திட்டங்களை விவசாயிகளுடைய இந்த சட்டத்தை நிறைவேற்றினா தமிழ்நாட்டில் காவிரி ஆற்றுல பால் ஓடும். எந்த அளவிற்கு அவர்கள் மத்திய அரசுக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்பது இதிலிருந்து தெளிவாக தெரியுது. இன்னொன்னு வேற சொல்றாரு, அதான் எனக்கு ரொம்ப அதிகமா சிரிப்பு வந்ததுதான் காரணம். நாங்க பேசுறோம், பாரதிய ஜனதா கட்சிக்காரன் பேச மாட்டான்னு சொல்றாரு. பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு அது தப்புன்னு தெரியுது, அதனால பேசலாம். இல்லைன்னா முன்னணி பாடம் வேல் யாத்திரை போறதை விட்டு இதையா செய்ய மாட்டான். உங்களுக்கு தெரியும். அதாவது வேல் யாத்திரை போனா மதத்தின் பேரால மக்களை பிரிக்கலாம். அது மட்டும் இல்ல, நம்ம இந்த நாட்டுல வந்து மதத்தை வச்சு ஆட்சி பண்ணலாம், ஆட்சிக்கு வரலாம்னு நினைக்கிறாங்க. தென்னாட்டு மக்கள் அனைத்து விவரமும் தெரிஞ்சவங்க. அவர்களை யாரும் ஏமாற்றி பார்க்க முடியாது, ஏமாற்றவும் முடியாது, யாரும் ஏமாற்ற முடியாது. அதற்கு காரணம் அந்த விழிப்புணர்வு. தந்தை பெரியார் அவர்கள், இந்த பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த நமக்கு ஒரு சுயமரியாதை மட்டுமல்ல, சிந்திக்கிற சக்தியை நமக்கு உருவாக்கினார்கள். அதனால்தான் நாம் எது செய்தாலும் சிந்திச்சு அது சரியா இருக்குதான்னு பார்த்தா முடிவு பண்ணி செய்வோம். இப்பொழுது ஒரு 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 மத்தியில் இருக்கிற அரசானது கொண்டு வருகின்ற திட்டங்கள் எல்லாம் அது வந்து குறிப்பா விவசாயிகளுக்கு காதமான சட்டத்தை கொண்டு வரதாலும் சரி, கல்விக் கொள்கையா இருந்தாலும் சரி, மற்ற துறைகளில் அவங்க கொண்டு வர எந்த திட்டமா இருந்தாலும் அது மக்களுக்கு பயன்படாத திட்டங்களாக இருக்கின்றன. விவசாய விரோத சட்டம், கல்வியை பொறுத்த வரைக்கும் கல்வியை வந்து குறிப்பா இருமொழி கொள்கை கொண்டு வர்றது. அது மட்டும் இல்லாம இப்ப சொன்னாங்க, அம்மையார் பேசும்போது சொன்னாங்க, அதாவது என்வாயர்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட், அதுக்கு அதாவது அதுக்கு ஒரு விதி இருக்கு. சுற்றுப்புற சூழல் துறை மூலமா எல்லோரும் அவருடைய மக்களுடைய கருத்துக்களை கேட்கணும், கருத்தை கேட்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு சர்வாதிகார ஆட்சியை இந்த நாட்டில் கொண்டு வருவதற்கு நரேந்திர மோடி முயற்சி செய்கிறார். இப்ப என்ன சொல்றாரு? ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு. இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆரம்பிச்சிட்டாரு.
அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஒரே நாடு ஒரே தேர்தல் சொன்னா, அதாவது அமெரிக்க நாட்டினுடைய அந்த ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கிற மாதிரி இவரை தேர்ந்தெடுக்கிற மக்கள், அதுக்காக வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்றாங்க. இந்திய நாட்டில் இது நடக்குமா? நாம் சிந்திச்சு பார்க்கணும். இந்தியா வந்து பல மொழிகள் பேசுகின்ற, பல மதங்களை கொண்ட, பல பிராந்தியங்களை கொண்ட, பல கலாச்சாரத்தை கொண்ட போன்ற ஒரு மாநில நாடு. இந்த நாட்டில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நரேந்திர மோடி தலைகீழ் நின்றாலும் செய்ய முடியும். ஏன்னு சொன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள்லாம் அவர்கள், நான் எனக்கு தெரிஞ்ச படி மக்களை வந்து நம்ம எந்த அளவிற்கு நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் அவர்கள் தகுந்த நேரத்தில் அதற்கு பதிலடி கொடுப்பார், அதற்கு முடிவு கூறுவார்கள். அதுதான் இந்திய நாட்டு மக்களுடைய ஒரு தனி பண்பு. அதனால்தான் இன்று இந்த நாடு இப்பொழுது செல்லுகின்ற பாதையை நாம் பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய சர்வாதிகார நோக்கில் செயல்படுகின்ற ஒரு அரசாக மத்தியில் இருக்குது. மாநிலங்களுடைய உரிமைகள் படிப்படியாக பறிக்கப்படுகின்றன. அதற்கு யாரை பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா ஆளுநர்கள், துணைநிலை ஆளுநர்கள் பயன்படுத்துறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா மேற்கு வங்காளத்துல டிஜிபியை சம்மன் பண்றாங்க, சீஃப் செக்ரட்டரியை சம்மன் பண்றாங்க. சட்டம் ஒழுங்கு மாநில அதிகாரத்தில், மாநில அரசுடைய அதிகாரத்தில் இருக்கு. உள்துறை அமைச்சர் கூப்பிடுறாரு. ஏன்னா நட்டா அவருடைய அந்த கட்சியுடைய தலைவருடைய வாகனம் தாக்கப்பட்டதற்கு டிஜிபி பொறுப்பாகணுமா, தலைமைச் செயலாளர் பொறுப்பாகணுமா? இப்படி போனா மாநிலத்துடைய என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, இப்ப மாநிலத்துல கவர்னர் தான் ஆட்சி பண்ணுவாங்க, மத்தியில மோடி ஆட்சி பண்ணுவார் ஜனாதிபதியா இருந்து. இதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் அரசியல் இருக்கிறவர் மட்டுமல்ல, முற்போக்கு எழுத்தாளராக இருக்கிற நீங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அந்த கடமையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நான் பார்த்தேன், அதாவது புதுச்சேரியில் உங்களுடைய மாநாடு பார்க்கும்போது எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. ஏன்னு சொன்னால் உணர்வுபூர்வமாக இந்த எழுத்தாளர்கள்லாம் வந்திருந்தாங்க, ஆயிரக்கணக்கில் வந்திருந்தாங்க. அவங்களை சந்திக்கும் போது கண்டிப்பாக இந்த நாட்டில் சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள், மக்களுக்கு துரோகம் விளைவிக்கும் பொழுது கேள்வி கேட்கின்ற வர்க்கம் இங்கே இருக்கிறது என்பது எனக்கு தெளிவாக தெரியும். அதற்காகத்தான் இந்த உங்களுடைய இந்த மாநாடுகளுக்கு, உங்களுடைய கூட்டங்களுக்கு நான் வந்து உங்களோடு கலந்து உரையாடுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதுச்சேரியில பாரதி அவருடைய நினைவை போற்றி அவருடைய விழாவை கொண்டாடுகின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. 2 கோரிக்கை வச்சாங்க, அது சொல்லலாம் கஷ்டம். ஒன்று, புதிய கல்விக் கொள்கை புதுச்சேரிக்காக ஒன்று சொன்னாங்க. நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய பாராளுமன்ற செயலாளர் பேசியிருக்கிறேன். இது சம்பந்தமாக எங்களுடைய அரசு அமைச்சரவையில் முடிவு செய்து என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்பது முடிவு செய்வோம். ஒன்று.
இரண்டாவது ஒரு நல்ல கருத்தை முதலமைச்சருடைய பாராளுமன்ற செயலாளர் சொன்னார். மகாகவி பாரதி, புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய அந்த எழுத்துக்களை, அவருடைய பாடல்களை அரசு அழைப்பிதழ்களில் 2 வரிகளை குறிப்பிட வேண்டும் என்று சொன்னார்கள். கண்டிப்பாக அதை எங்களுடைய அமைச்சரவையில் முடிவு செய்து அதற்கு நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.